NALLAI QUEEN VLOG'S. நம்மள நிறைய பேருக்கு வந்து பாசுமதி கீர் செஞ்சு சாப்பிடணும் ஆசையாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரிச்சான டேஸ்ட், ரிச்சான பொருள் வச்சு செய்கிறதுனால நம்ம வீட்டில் ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்போம். இப்போ சிம்பிள் அதை எப்படி செஞ்சு பார்ப்போமா, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. கடாயில் சேர்த்துட்டு சூடான உடனே மூணே மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பாசுமதி அரிசி சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரிசி கூறின மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுத்து ஒரு சாஸ்பேன்லேருந்து ஒன்னே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு அரைச்சி வச்சிருக்க அரிசி கூரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வேகட்டும். தண்ணியிலே நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமேட்டு காய்ச்சி ஆற வச்சு அரை லிட்டர் பாலை சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நல்லா வேகும். நல்லா வெந்ததுக்கப்புறமேட்டு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெந்துட்டு இருக்கணும். இதில் நம்ம ஒரு சீக்ரெட் ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து இதில் சேர்க்க போகிறேன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த டைமில் அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒன்று போல் பைண்டே வந்துடும். அவ்வளோதான். அடுத்து வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். நட்ஸு வச்சுருக்கோங்க, நட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சிம்பிளாக செய்கிறனால எந்த நட்ஸும் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற கடலைப்பருப்பை மட்டும் போட்டு வறுத்து கீருக்குள்ளே சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. சூப்பரான கீர் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.